உடலை தளர்த்தி எதுவும் செய்யாமல் ஓய்வாய் இருங்கள், வாயை மூடி மௌனமாய் இருங்கள். இதை நான் சொல்லிங்க, ஞானி திலோபா அவர்கள் சொல்லியிருக்காங்க. புத்த நிலையை அடைவதற்கான ஒரு ரகசியமா இந்த வாக்கியம் மகா வாக்கியமா அமைஞ்சிருக்குது. ஏதோ ஒரு ஆக்டிவிட்டிலேயே தொடர்பு இருந்துட்டே இருந்ததுன்னா புத்த நிலை தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும். வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பலம் சுவாமிகள் குருநாதர் அவர்களோட அருளாசினால மட்டுமே என்னோட கருத்துக்களை நம்ம யோகிக் இன்சைட்ஸ் யூடியூப் சேனல் மூலமா உங்க கூட எல்லாம் பகிர்ந்துக்கிறதுல எனக்கு என்னைக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அனைவருக்கும் என்னோட அன்பான பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம். இந்த பதிவுல உடலை தளர்த்தி எதுவும் செய்யாமல் ஓய்வாய் இருங்கள், வாயை மூடி மௌனமாய் இருங்கள், மனதை காலியாக்கி வெறுமையை நினையுங்கள். இதை நான் சொல்லிங்க, ஞானி திலோபா அவர்கள் சொல்லியிருக்காங்க. புத்த நிலையை அடைவதற்கான ஒரு ரகசியமா இந்த வாக்கியம் மகா வாக்கியமா அமைஞ்சிருக்குது. புத்த நிலைனா என்ன? இப்ப நம்ம எங்க போனாலும், ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போனாலும் சரி, இல்லைன்னா நம்ம ஏதாவது ஒரு சிறந்த இடங்களுக்கு போனாலும் சரி, நிறைய புத்தர் சிலைகளை பார்க்க முடியுது. நீங்க அந்த புத்தர் சிலைகள்ல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு யார்கிட்டயாவது கேட்டா நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம்? புத்தர் அமைதியா கண்ணை மூடி உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். இந்த புத்தர் அமைதியா கண்ணை மூடி உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த புத்த நிலை, அதுக்கு பேரு புத்த நிலை. அந்த புத்த நிலைக்கு பின்னாடி எத்தனையோ வருடத்திற்கான முயற்சிகளும் சோதனைகளும் சாதனைகளும் நிரம்பி இருக்கிறதுங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அத்தனையும் அவர் சுமந்துட்டு அமைதியா கண்ணை மூடி உட்கார்ந்துட்டு இருக்கிற காட்சி தான் நம்ம எல்லாம் பார்க்கலாம். இந்த புத்த நிலை பிரத்தியொரு மனிதனுக்கு சாத்தியமானா 100% சாத்தியம். இந்த புத்த நிலை அடையறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஞானி திலோபா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த மகா வாக்கியத்தை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். என்னங்க சார் புரியலையே சார். உடலை தளர்த்தி ஒண்ணுமே செய்யாம வெறுமையே இருங்க, வெறுமனே இருங்க, வாயை மூடி மௌனமா இருங்க, மனதை காலியாக்கிட்டு உள்ளீடற்ற மூங்கில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருங்க அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது சார் அப்படின்னா இதை கொஞ்சம் விளக்கி இந்த பதிவில் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா இப்ப தியானம் அப்படின்னு சொன்னாலே புத்தர் மட்டும்தான் நமக்கு ஞாபகத்துக்கு வர்றாரு. அடுத்ததுதான் மற்ற ஞானிகள்லாம் ஞாபகத்துக்கு வர்றாங்க. அவர் உட்கார்ந்துருக்கக்கூடிய அமைதியான நிலை இது எல்லாத்துக்கும் சாத்தியப்படுத்தணும்னா அவரு சொல்லியிருக்க, அவரு ஃபாலோ பண்ணியிருக்கக்கூடிய அந்த விஷயத்த அதனோட அடி ஆழத்தை ஆணி வேற நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்மளால புத்த நிலையை அடைய முடியும். அவுரங்கசீப் முகலாய மாமன்னர், அவரை பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பெரிய முகலாய மாமன்னர், அவர் பெரிய புரட்சிகள்லாம் செஞ்சவர் அவுரங்கசீப். அவர் வந்து தன்னோட சுயசரிதியில ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. நான் ஏன் இந்த விஷயத்த சொல்றேன்னா, இது வந்து புத்த நிலைக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒரு உண்மை சம்பவம். அதனாலதான், ஏன்னா நான் கற்பனையை பத்தி சொன்னாலோ ஒரு கதையை பத்தி சொன்னாலோ கூட அது கற்பனை தானே கதை தானே அப்படின்னு நம்ம எல்லாம் விட்டுருவோம். ஆனா இது உண்மையா நடந்த சம்பவம். அவுரங்கசீப் அவர்கள் பெரிய முகலாய மாமன்னர் தனது சுயசரிதத்துல எழுதுறாங்க. என்னன்னா, அவங்களோட அப்பா தான் வந்து தாஜ்மஹாலை கட்டின ஷாஜகான், அது எல்லாத்துக்கும் தெரியும். கடைசி காலத்துல அப்பாவோட வயதான காலத்துல அவுரங்கசீப் என்ன பண்றாங்கன்னா, ஷாஜகான் அவர்களை வந்து சிறை வச்சிடுறாங்க. அந்த சிறையில ஷாஜகான் அவர்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் அவுரங்கசீப் மகன் வந்து பண்ணி கொடுத்துட்றாரு. அங்க இல்லாத வசதியே இல்லை. அங்க இருந்து தாஜ்மஹாலை பார்க்குற மாதிரி அந்த வசதியும் பண்ணி கொடுத்துட்றாரு. அதாவது அவர் சிறை வச்சிருக்கிற இடத்துக்கும் தாஜ்மஹாலுக்கும் கொஞ்சம் தூரம் இருக்கும். அவர் அந்த பால்கனியில வந்து நின்று பார்த்தாரு அப்படின்னா தாஜ்மஹால் தெரியும், அதை கூட பார்த்து ரசிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுத்துட்றாரு. ஷாஜஹானுக்கு இந்த ஏற்பாடுகள் எல்லாம் இருந்தா கூட மனசுல ஏதோ ஒரு விஷயம் அந்த இடத்துல கம்மியாகுது, இல்லாம போகுதுங்கிற அந்த மனநிலை அவருக்கு வந்துருச்சு. அதுக்கு பேர் தான் ஆக்டிவிட்டி, செயல்பாடு. இந்த செயல்பாடு இருந்துட்டே இருந்துச்சுன்னா புத்த நிலைக்கு போக முடியாது அப்படின்னு ஞானி திலோபா அவர்கள் சொல்றாங்க. செயல்பாடு, ஆக்டிவிட்டினா என்னங்க சார் அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தை பழக்கப்படுத்தி செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், செயல்பாடு கொண்டு வந்துகிட்டே இருக்கிறோம், செயல்லையே ஊறி போறோம். அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் விழிப்புணர்வற்ற ஆக்டிவிட்டி, அன்கான்சியஸ்னஸ் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. விழிப்புணர்வற்ற செயல்பாடு. இந்த விழிப்புணர்வற்ற செயல்பாடு இருக்கும்போது கண்டிப்பா புத்த நிலைக்கு போறக்கூடிய நிலையிலிருந்து நம்ம தடுமாறி வேற பக்கம் போயிடுறோம். என்னங்க சார் விழிப்புணர்வற்ற செயல்பாடு அப்படின்னா, இந்த கதையில ஷாஜஹான் அவர்கள் வந்து அத்தனை வசதிகள் இருந்தாலும் அவுரங்கசீப் கிட்ட கேட்கிறாரு, எனக்கு ஒரு 10 மாணவர்கள் கொடு, இல்லைன்னா ஒரு 30 மாணவர்கள் கொடு, அவங்களுக்கு நான் குரான் சொல்லி கொடுக்குறேன், வாழ்க்கையோட படிப்பினைகள் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு கெஞ்சி கேட்கிறாங்க. இந்த விஷயத்த அவுரங்கசீப் தன்னோட மந்திரிகள் கூட டிஸ்கஸ் பண்றாங்க. அப்ப அப்பா வந்து 30 மாணவர்கள் கேட்கறாங்க போல இருக்கு, அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருங்கன்னு மந்திரி கிட்ட சொல்றாரு. மந்திரிகள் கேட்கறாங்க, அரசே எதுக்கு வந்து உங்க அப்பா அவருக்கு தேவையான விஷயமெல்லாம் பண்ணி கொடுத்துட்டோம், அவர் ஆசாசியா கட்டின தாஜ்மஹாலை பார்க்குற மாதிரியும் பண்ணி கொடுத்துட்டோம், அப்புறம் எதுக்கு அவர் 30 மாணவர்களை கேட்கிறாரு, குரான் சொல்லி கொடுக்குறேங்கிறாரு, வாழ்க்கை பாடத்தை சொல்லி கொடுக்குறேங்கிறாரு அப்படின்னு சொன்னதுக்கு அவுரங்கசீப் என்ன தெரியுங்களா சொன்னாரு, அவரோட வாழ்க்கையில அவர் செயல்பாடுகளே இருந்து பழகிட்டாரு, அவருடைய பழக்க வழக்கத்தை அவரால் நிறுத்த முடியல, அவரு சிறை வச்சிருக்கிற அந்த இடத்துல ஒரு அரசவையை ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறாரு, தனக்கு கீழே எல்லாரும் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு, தான் என்ன சொல்லணுமோ அதை அவங்க மூலமா பிரயோகப்படுத்தணும்னு ஆசைப்படுறாரு. அந்த பழக்கம் அவரை இன்னும் விட்டு விடல. அவருக்கு ஓய்வா இருக்கிறதுக்கு, குரான் படிக்கிறதுக்கு, தியானம் பண்றதுக்கு நான் ஒரு அருமையான சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்கிறேன். ஆனாலும் அவரோட மனசு தியானத்திலையும் குரான் படிக்கிறதுலையும் அமைதியா வெறுமையா இருக்கிறதுலையும் ஈடுபடாம செயல்பாடுகள்லயே ஈடுபட்டு இருக்குது அப்படின்னு அவுரங்கசீப் உண்மையா நடந்த தனது சுயசரிதத்துல எழுதியிருக்கிறாரு. பிரியமானவர்களே, நான் எதுக்கு இந்த கதை இதுல ஒப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, நம்ம எல்லாரும் இப்படித்தான் ஓய்வு எடுக்கணும்னு ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு வீட்டில் வந்து காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். உடலை தளர்த்தி வெறுமனே எதுவுமே பண்ணாம, no activity, a state of non doing, எதுவுமே பண்ணாம உடம்ப தளர்த்தி உட்கார்றதுக்கு பயப்படக்கூடிய ஒரு உயிரினம் வந்து மனிதன் தான். தனிமை அதிகமா வெறுக்கக்கூடிய உயிரினமும் மனிதன் தான். நீங்க 100க்கு ஒரு 5% மனிதர்கள் இல்லைன்னா ஒரு 2-3% மனிதர்கள் மட்டும்தான் தனிமை விரும்பிகளா இருப்பாங்க. பாக்கி 95% மனிதர்கள் கண்டிப்பா கூட்டா எல்லாத்துக்கூடயும் சேர்ந்து இருக்கணும். ஏதோ ஒரு செயல்பாடுல சிக்கி போயிருக்கணும். மொபைல் இருக்கணும், லேப்டாப் இருக்கணும், செல்போன் இருக்கணும், இல்லைன்னா ஏதாவது தொடர்புகள் இருக்கணும், மனிதர்கள் கூட பேசணும், இல்லைன்னா ஒரு மீட்டிங்ல இருக்கணும். ஏதோ ஒரு ஆக்டிவிட்டிலேயே தொடர்பு இருந்துட்டே இருந்ததுன்னா புத்த நிலை தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும். புத்தர் பல வருடங்கள் முயற்சி பண்ணினாரு. முயற்சியற்ற முயற்சி அவர் எடுத்தாங்க. அவங்க பண்ணாத சாதனைகளே இல்லை. அவங்களுக்கு கத்துக் கொடுக்குற குருநாதரெல்லாம் கையெடுத்து கும்பிட்டாங்க. உனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லப்பா, நீ எல்லாத்துலயும் கரை கண்டுட்ட, இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லப்பா அப்படின்னு அப்புறம் கூட புத்தருக்கு ஞான நிலை அடையாம இருந்தார். எப்ப அவர் செயல்களை எல்லாம் நிறுத்திட்டு முயற்சியற்ற முயற்சி, செயல்களற்ற செயல்கள் அவர் எப்ப போனாரோ அப்பதான் அந்த ஞான நிலை அடைஞ்சாருன்னு அவரோட வாழ்க்கை குறிப்பு தெரிவிக்குது. பிரியமானவர்களே, நான் கூட ட்ரெயின்ல போகும்போது, பஸ்ல போகும்போது, இல்லைன்னா எங்காவது ஒரு மீட்டிங் ஸ்பாட்ல போகும்போது எதுக்கு ஒரு செயலை செய்யறோம் அப்படின்னு தெரியாமையே, அந்த விழிப்புணர்வு இல்லாமையே கொஞ்சம் பேர் செய்யறதை நான் கவனிச்சிருக்கிறேன். ஓஷோ அவர்கள் கூட இதை குறிப்பிட்டிருக்கிறாங்க. சும்மா ஒரு பெட்டி இருந்துச்சுன்னா அந்த பெட்டியை திறக்கிறது, மூடுறது, சும்மா செல் எடுக்கிறது, முன்னாடி உள்ள வைக்கிறது, ஜன்னலை பார்க்கறது, திரும்பி வர்றது, எதுக்கு பண்றோம், அந்த நேரத்தை எப்படி கடக்கணும்னு தெரியாமையே செயல்களிலே சிக்கி போய் ஒரு மனக்குழப்பத்துல ஆளாகி நம்ம எங்க இருக்கிறோம், எதுக்கு இப்படி இருக்கிறோம், எதுக்கு செல் எடுக்கிறோம், எதுக்கு உள்ள வைக்கிறோம், ஒரு விழிப்புணர்வு இல்லாத செயல்ல சிக்கி போயிருக்கிறனால புத்த நிலையை தங்காம போயிருக்கோம். பிரியமானவர்களை, இதை நீங்க நல்லா பார்க்க முடியும். நீங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல வெயிட் பண்ணலாம், ஒரு நண்பருக்காக வெயிட் பண்ணலாம், ஒரு பேருந்து நிலையத்துல நீங்க வெயிட் பண்ணலாம், ஒரு ஆஸ்பத்திரியில நீங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கலாம், ஏதோ ஒரு கூடத்துல உட்காந்துருக்கலாம். அப்ப உங்க கூட இருக்கிற சக மனிதர்களை நீங்க வாட்ச் பண்ணி பாருங்க, நீங்க கவனிச்சு பாருங்க. அவங்களால எந்த செயலுமே செய்யாம வெறுமனே இதே மாதிரி அப்படியே கவனிச்சுட்டு உட்கார முடியாது. கொஞ்ச நேரத்துல அவங்களுக்கு சலிப்புத்தன்மை வந்துடும். புத்த நிலையை கெடுக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு விஷயம், ஒன்னு செயல், இன்னொன்னு சலிப்புத்தன்மை. எப்ப சலிப்புத்தன்மை வருதோ அப்ப தியானத்துக்கு போகவே முடியாது. எப்ப செயல்கள்ல நீங்க நிறைஞ்சிருக்கீங்களோ அப்ப புத்தத்தன்மையை நெருங்கவே முடியாது. பிரியமானவர்களே, எல்லாருக்கும் நான் மோட்சத்துக்கு போகணும், நான் ஞானம் அடையணும், நான் சமாதி ஆகணும் அப்படின்னு பெரிய ஆசைகள்ல வந்து நீங்க ஒரு குருமார்கள் கிட்ட போகும்போது உங்களோட ஆக்ஷன்ஸ், நீங்க பேசுறது எல்லாமே, சாமி நான் சமாதி அடையணும், மாஸ்டர் நான் சமாதி அடையணும், அண்ணா நான் சமாதி அடையணும், நான் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு ஆர்வம் பயங்கர மிகுதியா இருக்கு. ஆனா அதுக்கு தேவையான செயல்பாடு ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. இப்ப நீங்க ரொம்ப ஒரு வேற விதமா திங்க் பண்ணலாம். இப்பதான் செயல்பாடு வேண்டாம், நீங்க இப்ப செயல்பாடுன்னு சொல்றீங்க அப்படின்னா அந்த செயல்பாடு இந்த செயல்பாடு நான் எதை சொல்றேன்னா, இப்ப நான் சொல்லியிருக்கிற செயல்பாடு எதுன்னா சும்மா இருக்கிற செயல்பாடு. வெறுமனே உடலை தளர்த்துங்க. இப்ப நான் சொல்ல வர புத்தத்தன்மை உங்களுக்கு தெளிவா புரியும். எப்பவெல்லாம் நேரம் கிடைக்குதோ உங்க உடம்ப தளர்த்துங்க. எங்க உட்காந்துருக்கீங்களோ அங்க வெறுமனே உங்க உடலை எப்படி சட்டை கழட்டி ஹேங்கர்ல மாட்டுறோமோ அதே மாதிரி உங்க உடலுங்கிற இந்த சட்டைவை சும்மா வெறுமனே உங்க முதுகெலும்புங்கிற ஹேங்கர்ல மாட்டிட்டு அப்படியே உட்காருங்க. அமைதியா கண்ணை மூடுங்க. வர்ற எண்ணங்களை கவனிங்க. அது நல்ல எண்ணமா இருக்கலாம், கெட்ட எண்ணமா இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. வெறுமனே பறவை எப்படி வானத்துல பறந்து போகுது, வருது, கொஞ்ச நேரத்துல பறந்து போயிருது. வெண்மேகங்கள் எப்படி வருது, காணாம போயிருது. அந்த வெண்மேகம் எங்கிருந்து வந்துச்சு, எவ்வளவு நேரம் நின்னுச்சு, எவ்வளவு வெலாசிட்டியில வந்துச்சு, எவ்வளவு வெலாசிட்டியில போச்சுங்கிற ஆராய்ச்சியெல்லாம் வேண்டாம். வெண்மேகம் அழகா வருது, அதை ரசிங்க. பறவைகள் அழகா வருது, அதை ரசிங்க. அதே மாதிரி எண்ணங்களை வச்சுக்கோங்க. என்ன எண்ணம் வேணா வரட்டும், வெறுமனே கவனிச்சுட்டே இருங்க. அந்த எண்ணங்கள் போய்கிட்டே இருக்கும். ஒரு எண்ணத்துக்கும் இன்னொரு எண்ணத்துக்கும் கண்டிப்பா ஒரு இடைவெளி இருக்கும், அதுல கவனிங்க. இதுதான் புத்தத்தன்மைங்கிற கோபுரத்தை அடையக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புன்னு சொல்லிட்டு எல்லாரும் புத்த நிலையை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டு இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.